நைன்டிஸோட பழைய நினைவுகளை கொஞ்சம் பறக்க விடலாமா? கவர் இல்லாத மிட்டாய்களை பாட்டில்ல இருந்து எடுத்து சாப்பிட்ட கடைசி தலைமுறை. கிரைண்டர்ல மாவு அரைக்காம ஆட்டுக்கல்ல மாவு அரைச்சு சாப்பிட்ட ஆரோக்கியமான தலைமுறை. செருப்பு இல்லாம கால் கடுக்க ஸ்கூலுக்கு நடந்து போன கடைசி தலைமுறை. டேப் ரெக்கார்டரை யூஸ் பண்ணி ரெக்கார்ட் பண்ண கடைசியான தலைமுறை. அஞ்சு காசு பத்து காசுன்னு சேர்த்து வச்சு சைக்கிளை வாடகைக்கு எடுத்து ஊரெல்லாம் சுத்தின அழகான தலைமுறை. மொத முதலா செல்போனை யூஸ் பண்ணி நண்பர்கள் கிட்ட பேசின தலைமுறை. நாங்க வளரும் போது டெக்னாலஜியும் எங்க கூட சேர்ந்து வளர்ந்துகிட்டே தான் இருந்தது. ப்ரோ, டியூட், அங்கிள், ஆன்டின்னு அந்நியமா கூப்பிட்டவங்க இல்ல நாங்க. அத்தை, மாம, மச்சான்னு உரிமையோட பழகுனவங்க. இப்போ மாதிரி கிரவுண்ட் எல்லாம் அப்ப கிடையாது. தெரு தான் எங்களோட கிரவுண்டே. வெயிலு மழைன்னு பாக்காம மண்ணுல காலை வச்சு உருண்டு புரண்ட தலைமுறை. சக்திமானையும் my dear பூதத்தையும் மெய் மறந்து பார்த்த தலைமுறை. பண்டிகை காலங்கள்ல சொந்த பந்தங்களோட கொண்டாடி வீட்லயே இருக்க பெரிய ஆண்டனால இருந்து வர கேபிள வச்சு படம் பார்த்த கடைசியான தலைமுறை. தப்பா நினைச்சாலும் பரவாயில்ல, பக்கத்து வீட்டு மாங்காயும் நெல்லிக்காயும் திருடி தின்ன தலைமுறை. உலகத்தோட பெரிய மாற்றங்களை விட்னஸ் பண்ண தலைமுறையும் நாங்க தான்.